ஐயோ, என்னது?
பைத்தியம்.
நான் என்ன பண்ணேன்?
ஆ,
நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ண? ஒண்ணு பண்ண நவுத்தி.
ஹாய், அனைவருக்கும் அன்பான இனிய இரவு வணக்கம்.
நீனே பேசு.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க.
நான் வந்து என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க, நீ பேசு. நீ பேசு.
என்ன பண்றது? அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்னைக்கெல்லாம் பொங்கல் வச்சீங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? என்னங்க போங்க, யாருமே பொங்கலுக்கு ஒரு வார்த்தை கூட கூப்பிட வாங்க பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்களா? இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. என்னங்க போங்க, நீங்களும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஒரு வார்த்தை பொங்கலுக்கு ஊருக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு யாராவது ஒரு வார்த்தை போங்க. நாங்க எவ்வளவோ எதிர்பார்த்தா எல்லாரும் கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கூப்பிடல. சரி ஓகே, இருந்தாலும் நாங்க கூப்பிடுறோம், வாங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, மாட்டு பொங்கல் வைக்கலாம் நாளைக்கு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பொங்கல் வச்சீங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? யார் வீட்டுல பொங்கல் வச்சீங்க சொல்லுங்க. லைக் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, அந்த கமெண்ட்டை தான் தட்டி விடுங்களேன் டப்புன்னு. டப்புன்னு குறைக்கிறாங்க. என்ன பண்றது? இப்படிலாம் பண்ணுனா எப்படி சொல்லுங்க. இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை போங்க. லைவ்ல இருக்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்க? கமெண்ட் பண்ணாதான்ப்பா பேச முடியும். என்னங்க போங்க. 2 லைக்கா? நெட் இல்லையோ? பெரியசாமின்னு எடப்பாடிக்கார மச்சான், நீ எல்லாம் பொங்கல் வைத்து விட்டீர்களா? இல்லை நாளைக்கு தான் பொங்கல் வைப்பீங்களா? எடப்பாடி மச்சான் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க நாளைக்கு தான் பெரியசாமி அண்ணா மாட்டு பொங்கல் வைப்போம். நாளை தான் மாட்டு பொங்கல், இன்று பொங்கல் இல்லை, நாளை தான் மாட்டு பொங்கல் வைப்போம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், நாளைக்கு பொங்கல் வைத்து விடலாம். நாங்க நாளைக்கு தான் பொங்கல் வைப்போம்.
அப்புறம் பெரியசாமி அண்ணா, நீங்க பொங்கல் வச்சீங்களா? என்ன பண்ணீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? ஓடிவாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க, சாமி சோறு போடுதான், ஓடியாங்க. லைவ்ல இருக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கொஞ்சம் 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 கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் வாங்க, அனைவரும் கமெண்ட் பண்ணுங்க. என்னங்க போங்க, நீங்க கமாண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, போங்கங்க. மச்சான் இன்னைக்கு விடிய காலை பொங்கல் வைப்பீங்களா இல்லை சாயந்தரம் வைப்பீங்களா? பெரியசாமி அது டைம் என்ன தெரியல பெரியசாமி அண்ணா. டைம் வந்து நாளைக்கு தான் தெரியும், நாளைக்கு காலையில தான் தெரியும் எந்த டைம்னு நல்ல நேரம் பாக்குறது. லைக்கு 3ன்றாங்க நம்ம ஒரு பாசார். நல்லது நடக்கவும் நடக்காது, ஓடவும். என்ன சொல்றீங்க? நல்லது நடக்கவும் நடக்காது, ஓடவும் ஓடவும் ஓடாது. போ முதலாளி, என்ன பிரபா சார் இப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லாமே நல்லது நடக்கும். நல்லதெல்லாம் என்ன நொடி கிடக்கு நொண்டியாயோ, நல்லது நொண்டியாகி கிடக்குதா? இருக்கு இருக்கும். வாங்க வாங்க சரவணனா, வாங்க. வணக்கம் வணக்கம் சரவணனா, உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம லைவ்ல வந்த எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நமக்கு நல்லது நடக்கும், சரிங்களா? இப்ப கெட்டது நடக்கலாம். இப்ப வந்து நம்ம கெட்ட காலம் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நல்ல காலம் வரும், நமக்கும் நல்ல காலம் வரும். மச்சான் நம்ம பிரபாகரன் தம்பி கேரளாவில் இருந்து கூப்பிட ஒரு கிண்ணி கொடுத்து ஒரு கரும்பு அடிச்சு பொங்கலோ பொங்கலோ நம்ம பிரபா தம்பி சேர்த்துக்கோ. ஆமா வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாம் பொங்கலோ பொங்கல் நாளைக்கு போடலாம். நாளைக்கு பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் போடலாம் வாங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. எல்லாமாப்பா எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா அப்படின்ட்டாங்க. எல்லாம் பொங்கல் சோறு தின்னுட்டு ஒரு வாரம் படுத்து தூங்குங்க. ஆமா, ஒரு வாரம் படுத்து தூங்குறதா? எங்கெங்கயா பொங்கல் வச்சுட்டு ஒரு வாரம் படுத்து தூங்குறது? நாளைக்குதான் சரியான வேலையே. யாரு சொன்னது? நம்ம எல்லாம் ஜாலியா இருக்கு, நமக்கு நல்லது நடந்துட்டு இருக்கு எல்லாமே. ஆமா, நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுதான். ஒரே ஜாலி தான், ஒரே டான்ஸ் தான். உங்களுக்கு என்னங்க? ஓகே, நாளைக்கு கெடா விருந்துப்பா. நாளைக்கு நான் கெடா விருந்துக்கு போறேன் சாயந்தரம். வரீங்களா எல்லாம்? யாருக்கெல்லாம் கெடா விருந்துக்கு போலாம் வாங்க. பெரிய சமயம் நாளைக்கு சாயந்தரம் உங்க ஊருக்கு தான் வருவோம். உங்க ஊர்ல தான் கெடா விருந்து. நம்ம லைவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சரவணனா. சரவணனா உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சரவணனா. ஊருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன பெரிய சாமியா பிரபா அண்ணா இப்படி பண்றீங்க? என்ன ஆடிட்டர் சார் போங்க. ஆடிட்டர் சார் நீங்க சரியில்லை, வர வர சரியில்லை. என்ன ஆடிட்டர் சார் நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுக்குள்ள?
லைக் டன் சொல்றாங்க நம்ம சரவணண்ணா. ஓகே ஓகே சரவணண்ணா, வேலை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டீங்களா? அங்க துபாயில பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம தமிழர்கள்லாம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவாங்களா சரவணண்ணா? போய் தனியா தின்னு போ. ஆமா ஆமா, தனியா தான் திங்க போறேன். ஏப்பா வந்தீங்கன்னா நான் கூட்டு போறேன் தான்ப்பா சொல்றேன். நீங்க வரமாட்டேங்கிறீங்கப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டோம்? வந்தீங்கன்னா நான் கூட்டிட்டு போறேன். ம் ம் யோசி, என்ன யோசனை? யோசனை எல்லாம் வேண்டாம். பிரபாகரன் தம்பி வந்து நம்ம ஊர்ல ஒரு கிண்ணி ஒரு கரும்பு எடுத்து அடிச்சா 18 கிராமும் அப்படியே சும்மா சவுண்டு பிச்சுக்கிட்டு போகும். ஆமா ஆமா, பிச்சுக்கிட்டு தான் போகுது பெரியசாமி. பெரியசாமி அதெல்லாம் அந்த காலம் பெரியசாமி. அந்த கிண்ணி எடுத்துட்டு அடிச்சதெல்லாம் அந்த காலம். இப்ப யார் அடிக்கிறாங்க சொல்லுங்க? நம்ம பொங்கல் போறதே யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நீங்க கூட போங்க பிரபா. ஆமா பிரபா சார், நம்ம சரவணன் சொல்லிட்டாங்க பாருங்க, வாங்க எல்லாரும். பிரபா சார் வாங்க வாங்க போலாம். வாங்க சரவணா, நீங்க வாங்க சரவணா, போலாம் வாங்க சரவணா. அவர்லாம் பிரபாலாம் வர மாட்டாங்க, நம்ம போலாம் வாங்க, எல்லாம் கிடா விருந்துக்கு போலாம் வாங்க. ஒரு புட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புட்டி புட்டிக்கிறோம். காலு. நான் முதல்ல இருந்தே சரியில்லை முதலாளி, உனக்கு தான் லேட்டா தெரியுது, நான் சரியில்லை. ஓ அப்படியா, நீங்க சரியில்லையா? என்னாச்சு? நட்டு போல்ட் எல்லாம் கழட்டுருச்சா? நட்டு போல்ட் விடுங்க, டைட் பண்ணிடலாம் விடுங்க. சரியா இல்லைன்னா விடுங்க, எல்லாம் டைட் பண்ணிடலாம் விடுங்க. என்ன ஆயிருது? ஒரு ஒரு போல்ட்டை டைட் பண்ணிடலாம் விடுங்க. எல்லாம் கழட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு தனியாக மேஞ்செல்லாம் பிரிச்சு ஒரு போல்ட்டா பிரிச்சு கரெக்டாக சரி பண்ணிடலாம். என்னத்தா போய் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? பார்த்துக்கலாம் விடுங்க. அன்பு அப்படின்னு சொல்றது, அன்பு அண்ணா இருக்கீங்களா? அன்பண்ணா இருக்கீங்களா? என்ன ஆச்சு பிரபா? பாருங்க சரவணண்ணா கேக்குறாங்க. பிரபா சார் சரவணண்ணா கேக்குறாங்க பாருங்க. அன்பண்ணா என்ன பண்றீங்க? அன்பு அண்ணா
ம்.
என்னங்க இது? வாட்ஸ்அப்பும் போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. போய் தொலையும். ஏய் இது வேற ஸ்பிளிட் ஸ்கிரீன் ஓப்பன் ஆகிட்டு சல்லப் பண்ணுது. என்ன ஒன்றும் இல்லை. சரவணன் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்றாங்க நம்ம பிரபா சார். மச்சான் எங்க ஊர்ல அதே தான் காலங்காலமா அதே தான் நாங்களும் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்க ஊர்ல நாளைக்கு அதான் செய்வோம். ஓகே ஓகே பெரியசாமி என்ன செய்யுங்க, நாளைக்கு சாயந்தரம் உங்க ஊருக்கு தான் வருவேன். ஆரம்பிச்சிட்டாரு. நான் இப்போதான் தக்காளி சாதம் செய்கிறேன். அப்பா தக்காளி சாதம். சரவணா நீங்க தான் சாப்பாடு செய்வீங்களா சரவணன்னா?
சரி சரவணன், நானும் போய் ஏதாவது சாப்பிட்டு வரேன். அப்படியா? என்ன ஸ்பெஷலுங்க இன்னைக்கு? ஏங்க ஆடிட்டர் சார், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அங்க? பிரபாகரன் தம்பி, இந்த ஹாய் சொல்ற வரைக்கும் பாய் சொல்றவங்க எல்லாம் வேண்டாம், கம்முன்னு வரியா இல்லையா? அன்னைக்கு எல்லாம் உன்னை பொங்கலுக்கு கொண்டாடாத விட மாட்டேன். ஆமா பிரபா சார், என்னைக்கு எடப்பாடி வரீங்களோ அன்னைக்கு உங்களை வச்சு பொங்கல் கொண்டாடாம விட மாட்டேன் அப்படின்றாரு நம்ம பெரியசாமி அண்ணா. ஆமான்றாங்க சரவணண்ணா. ஓகே ஓகே சரவணண்ணா. அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சரவணண்ணா? முதலாளி குட் நைட். என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன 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 பிரச்சனை உங்களுக்கு?
9 மணி.
தென்றலக்கா சொல்லி 9 மணிக்கு எல்லாம் தூங்குனா இளமையா. ஓ அப்படியா? 9 மணிக்கு தூங்குனா இளமையா இருப்பாங்களா? அப்ப வாலிப வயசு, இளமை ஊஞ்சல் ஆடுது. அப்ப 9 மணிக்கு தூங்கினா சீக்கிரம் வயசாயிருமாங்க. அக்கா பொய் சொல்லிட்டாங்க. ஐயோ, இப்படிலாம் தூங்கக்கூடாது. வாலிப வயசு. இப்ப பாரு, இப்ப ஃபேஸ் ஃபுல்லா தெரியுதா? அப்படி தெரியணும் ஃபுல்லா. என்னங்க என்னங்க இப்படி பண்றீங்களேங்க? இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. என்னங்க நீங்கெல்லாம்? நீங்க லைவே வியூஸும் போல ஒன்னும் போல. பிரபாகரன் தம்பி, நீ கேரளா தான் இருக்கிற. கேரளாக்கார ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது பிரபாகரன் தம்பி. கொஞ்சம் என்னை ஏமாத்திட்டான். அந்த ஃபோன் நம்பரை தரேன், அவனை பேசி நீ அவனை கொஞ்சம் கிளி கிளின்னு கிழிச்சிரு. ஆமா பிரபா சார், பெரியசாமி என்ன யாரோ ஏமாத்திட்டாங்களாமா கேரளால இருந்து ஒருத்தன். அவருடைய ஃபோன் நம்பர் வாங்கலாமா, கொஞ்சம் அவனை பேசி கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ரொம்ப கஷ்டம் அப்பா பிரபா அப்படின்றாங்க. என்ன சார் அவனோட ரொம்ப கஷ்டம்னு சொல்றீங்க, புரியல. ஓ, 9 மணிக்கு சாப்பிட்டு தூங்குறது கஷ்டம்ன்றாரா? என்ன பண்றது சரவணண்ணா, இது வேற ஒண்ணு. அப்பப்ப ஒண்ணு ஹைட்டா வச்சா கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் லோவா வச்சாலும் பிரச்சனை.
உங்களோட சேர்ந்து என்னால முடியும். மறுபடியும் அதுலயே வச்சிருக்கேன்.
அதான் பெஸ்டா இது பார்க்க போனா. ஜெயபிரகாஷ் குமார் வந்துட்டாம்பா நம்ம பிரகாஷ். நடத்துங்க நடத்துங்க பிரகாஷ் சார், நீங்க நடத்துங்க.
வீட்டுல வந்துட்டாங்கன்னு கேளு.
வீட்டுலதான், ஊர்ல தான் இருக்கிறேன். இப்பதான் அவன் நம்பர்ல தான் போன் பண்ணான். கஷ்டம் எல்லாம் கிடையாது சரவணண்ணா, நானும் போய் போய் இப்ப தூங்காம பாருங்க, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு. நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க, நீங்க நடத்தலாம் நடத்தலாம். போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, நடத்துங்க. ஜெயபிரகாஷ் அவர்களே வருக வருக. பிரபா சார், அது வந்து எங்க மாமா பையன் ஜெயபிரகாஷ், மாமா பையன் பிரகாஷ். என்ன பண்ற, சாப்பிட்டியா?
உங்க அரசமான சுத்தி வந்த உங்க சரி, இந்த லைவ் இதோட க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம தூங்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? ம்,
நீ ஓப்பன்
இதான் நினைக்கிறேன் நானு. நீங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது. ஏன் சொல்றீங்க? ஏன் சரவணா சொல்றீங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க? என்ன எப்படி கரெக்டா சொல்றீங்க? ஏன்னா சரவணா ஆடிட்டர் சார் வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியுமா சொல்லுங்க? மாமா புள்ள சௌக்கியமா? ஆமா ஆமா. இல்ல இன்னைக்கு ஏதோ ஒரு குஷி மூட்ல இருக்காரு தலைவர். என்ன ஆச்சுன்னு தான் தெரியல. என்ன தலைவரே என்ன ஆச்சு? ஆடிட்டர் சார் என்ன ஒரே குஷி மூட்ல இருக்கீங்க? பாய் அப்பா. அப்பா குட் நைட் எல்லோருக்கும். நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க, நடத்துங்க, நீங்க நடத்துங்க. நீங்க படிச்ச ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டருங்க, நீங்க நடத்துங்க. முடியலடா சாமி. பிரபாகரன் தம்பி, நான் மச்சான் கிட்ட போன் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லா விவரத்தையும் போன்ல பேசுறேன் பிரபாகரன் தம்பி அப்படின்றாங்க. ஆமா பிரபா சார், பெரியசாமி அவனை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களாமா, அவனை கொஞ்சம் பார்த்து என்னன்னு கொஞ்சம் செஞ்சு விடுங்க. இன்று பொங்கல், அதனால ஜாலியா இருக்காரு பிரபா. ஆமா ஆமா சரவணன், நான் அப்படிதான் நினைக்கிறேன். பொங்கலுக்கு ஒரே ஜாலி தான் போங்க. முதலாளி உன்னை எல்லாம் நேத்தே போகியில வச்சுட்டேன் நானு. ஆமா ஆமா, கொண்டாடி நீங்க கொண்டாடி இருப்பீங்க பிரபா சார். நீங்க என்ன போகி என்னது என்னமோ பாட்டு பாடுவாங்க, என்னது இல்ல போகி பாட்டு ஏதோ பாட்டு பாடுவாங்களே, அந்த பாட்டு எனக்கு மறந்து போச்சு. அந்த பாட்டு சூப்பரா இருக்கும். ஆகட்டும் ஆகட்டும் பெரியசாமி அப்படின்றாங்க. என்ன நம்பரே தரேன் பெரியசாமி என்ன எனக்கு அழையுங்கள். ஏன் நான் நம்பர் தரேன், என்கிட்ட நம்பர் இருக்குதா? வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிடுறேன் பெரியசாமி என்ன. நான் நம்பர் வாட்ஸ்அப்ல தான் இப்பவே ஷேர் பண்றேன். போன் அடிங்க பிரபாக்கு. நான் இப்ப பாருங்க பெரியசாமி என்ன உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பாருங்க மெசேஜ் வரும் பாருங்க. எங்கப்பா அது? இது வேற ஃபிளிப்ட் ஸ்கிரீன் ஆன் ஆயிட்டு வேற எது ஏதோ வருது.
அனுப்பிச்சுட்டாங்க நம்பர். நம்பரே போட்டுட்டாங்க.
தலைவர் எடுத்துட்டார் நம்பரு. ஆமா பிரபா பெரியசாமி நான் நம்பர் நோட் பண்ணிட்டாரு பாருங்க, அனுப்பிட்டாரு பாருங்க. எடுத்து கால் அடிங்க பிரபா சாருக்கு போன் அடிங்க, அவனை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க. என்னங்க போங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. நான் லைவை கட் பண்ணிட்டு தூங்கலான்ட்டு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேணியம்மா அங்கேயே இருக்கு.
சரி.
சுத்தி வந்த உங்க ஆத்தா.
தூக்கம் தூக்கம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லாம் பொங்கல் செலிப்ரேஷன்ல கொஞ்சம் பிஸியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? இல்லையாங்க?
இல்ல.
சரி, எல்லாம் பொங்கல் செலிப்ரேஷன்ல பிஸியா இருக்காங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு. இது ஐயோ, என்ன பேக் கேமரா ஆகி போச்சு, என்னமோ பண்ணுது. ஆமா ப்ரோ, இன்று பிஸி அப்படின்றாங்க. Good night Karthik sir. Okay okay, good night, good night.
live join பண்ணு. ம்.
Okay okay, சரி ஓகே. எனக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கே, நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருமே கொஞ்சம் பாய் பாய் பெரியசாமி அண்ணா. நாளைக்கு நம்ம நைட்டு லைவ், நாளைக்கு ஓகே, நாளைக்கு நைட்டு லைவ் வரும், பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் சின்ன வேலை, ஸ்மால் ஒர்க் வந்துருச்சு. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய் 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 பாய். எல்லாத்துக்கும் பாய். தப்பா எடுத்துக்காதீங்க. Good night. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். ஏன்னா அந்த பிரகாசம் தரணிய சாமி.